இதே மாதிரி இந்த ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கோரிக்கை வச்சுருக்கிறோம். அதையும் டிஎன்பிஎஸ்சி கணக்கில் எடுத்துக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரமாக ஆண்களுக்கு இருக்கும். இன்றைக்கி வந்து அந்த அறிவிப்பு வந்து அந்த அந்த ஆதரவற்ற விதவை அவங்க ஃபோன் பண்ணி ரெண்டு மூணு பேர் பேசினாங்க. ரொம்ப thanks sir அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ தேங்க்ஸ்லாம் வேண்டாம், டிஎன்பிஎஸ்சி தான் நீங்கள் thanks சொல்லணும். உங்களுக்காக ஒரு ரிலாக்ஸேஷன் டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்குறாங்க. அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு மீண்டும் உரிமையை அளித்த டிஎன்பிஎஸ்சிக்கு நன்றி நன்றி நன்றி. இதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ நேற்று வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து ஆதரவற்ற விதவைகள், அதாவது பொது பிரிவை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதலாம் டென்த்துக்கு மேலே படிச்சிருந்தா. பட் பொது பிரிவாக இருந்தால் அவங்க வெறும் முப்பத்தி ஏழு தான் அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்தாங்க. பட் லாஸ்ட் இயர் கூட நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விஏஓ எக்ஸாம் எழுதலாம் சொல்லியிருந்தாங்க. பட் இந்த வருஷம் திடீர்னு அஞ்சு வருஷத்தை குறைச்சிட்டாங்க. அதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று கவிஞர் பரணி பாரதி அவர்கள் கூறினார். ஸோ இந்த விஷம் பரவாமல் டிஎன்பிஎஸ்சி தடுத்திருக்கிறது. அதற்காக தான் நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன சொல்கிறோம், மிகப்பெரிய ஒரு நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இது நம்ம மட்டும் இல்லை, நம்முடைய ஹிந்து நாளிதழ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கணவரை இழந்த ஆதரவற்றோருக்கு வயது வரம்பு சலுகை திடீர் குறைப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் எடிஷன் கோயம்புத்தூர் எடிஷனில் இந்த நியூஸ் வந்துச்சு. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் கணவரை இழந்த ஆதரவற்றோருக்கு வயது வரம்பு சலுகை திடீர் குறைவு. இதை வந்து விஏஓ தேர்வு எழுதும்படி நிறைய பேர் ஏமாற்றம் அடைந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் கடைசி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் பத்தாம் வகுப்புக்கு மேல் உயர்கல்வி தகுதி பெற்ற அனைத்து பிரிவை சேர்ந்த கணவரை இழந்த ஆதரவற்றோருக்கு வயது வரம்பு நாற்பத்தி ரெண்டு. போன வருஷம் நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் ஆல் கேட்டகரிஸ் ஃபார்ட்டி டூவாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இப்போ வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி ஓப்பன் காம்படிஷன் பொது பிரிவு. இந்த பொது பிரிவுன்னா நிறைய பேர் பிராமணர்கள் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிறாங்க. பிராமணர்களுடைய பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு மூன்று சதவீதம் இல்லைன்னா ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான். பொது பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்யூனிட்டிஸ் வராங்க. உதாரணமாக வந்து நாயுடு சமுதாயம், ஒரு சில க சமுதாயம் பொது பிரிவில் வராங்க. அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலியார் அவங்க வந்து ஒரு சில பிரிவுகள் பொது பிரிவில் வராங்க. பிள்ளை அவங்க ஒரு சில பிரிவு வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவில் வராங்க. பிராமணர்கள், ராஜூஸ், ராஜூக்கள். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பொது பிரிவில் வந்து நிறைய கேஸ்ட் இருக்குது. நிறைய பேர் பிராமின் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அந்த பிராமண எதிர்ப்பு இயக்கம், சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், தென்னிந்திய நல உரிமை சங்கம், அந்த இதுலேயே நூறு வருஷம் ஆச்சு, நூற்றி நூற்றி பத்து வருஷம் ஆச்சு அதெல்லாம் ஆரம்பிச்சு. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நூற்றி எட்டு வருஷம் ஆச்சு. இன்னும் அந்த மனநிலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் நமக்கு என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓசி தவிர்த்து இதர பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி ஆகிய பிரிவை சேர்ந்த கணவரை இழந்த ஆதரவற்றோருக்கு மட்டும் வயது வரம்பு நாற்பத்தி ரெண்டாக தொடர்கிறது. ஆனால் பொது பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து பேப்பரில் போட்டிருந்தாங்க. நம்மளும் சொல்லியிருந்தோம். ஸோ ஏதோ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு வருட டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் முதல் முறையாக டிஎன்பிஎஸ்சி ஒரு சாமன சாமானியருடைய கோரிக்கைக்கு செவி சாய்த்திருக்கிறது. இதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய கோரிக்கைகள் நம்ம வச்சோம். பட் முதல் முறையாக டிஎன்பிஎஸ்சி செவி சாய்த்திருக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு குரூப் ஃபோர் ஆதரவற்ற விதவைகள் விதவைகள் வயது வரம்பு சலுகை வயது வரம்பு சலுகை நாங்கள் கொடுத்துட்டோம். ஒரு பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தால் அளிக்கப்படும் இளநிலை பட்டத்திற்கு, அதாவது ten plus two plus three குறைவாக இருந்தால், என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு ஒரு போஸ்ட் இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சியில் கால்ஃபர் பண்ணுறாங்க. நார்மலாக ஒரு டென்த்து டுவெல்த்து டிகிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு யூஜிசி நாம்ஸ் படி இருக்கக்கூடிய ஒரு க்ரைட்டீரியாவுக்கு கீழே, அதாவது டிகிரி இல்லாமல் அதுக்கு கீழே ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை வச்சு ஒரு எக்ஸாம் நடத்துகிறதா இருந்தால், அதான் இதுக்கு அர்த்தம். அப்பதவிக்கு அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதிக்கு மேற்பட்ட பொதுக்கல்வி தகுதி பெற்றிருந்தால் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட உச்ச வயது வரம்பு விதி பொருந்தாது. ஸோ உதாரணமாக குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து குவாலிஃபிகேஷன், டென்த்துக்கு மேலே நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எனி கேட்டகரியாக இருங்க, O C B C S C S T any கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இல்லை, எத்தனை வயசு வரைக்கும்னாலும் நீங்கள் எழுதலாம். உச்ச வயது வரம்பு விதி பொருந்தாது. இவங்க கொடுத்துருக்க, அதாவது நம்ம ஜிபியு மாதிரி தான், குட் பேட் அக்லி. அவன் போட்ட ரூல்ஸை அவனே மீறுறான்னா வெறும் பெரிய சம்பவம் நடக்குது. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி போட்ட ரீல்ஸை அந்த ரூல்ஸை அவங்களே மீறிட்டாங்க. அந்த உச்ச வயது விதி பொருந்தாது. அப்போ டிஎன்பிஎஸ்சி ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம் குரூப் ஃபோர் எக்ஸாமில். ஸோ அதனால் எதுவோ ஆதரவற்ற விதவைகள் யாராக இருந்தாலும், ஏன்னா அவர்களே வந்து ஆதரவற்ற விதவைகள் தான். ஓசியாக இருந்தானே, பிசியாக இருந்தானே, எஸ்சியாக இருந்தானே, எஸ்டியாக இருந்தானே, அப்படி தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அரசியலமைப்பு விதி எண் பதினைந்து பதினைந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிமினேஷன் பேஸ்ட் ஆன் கேஸ்ட் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில். அதாவது இனத்தை அடிப்படையாக வைத்து டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அந்த அரசியலமைப்பு விதியையும் டிஎன்பிஎஸ்சி காப்பாற்றியிருக்கிறது. அதான் டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இதே மாதிரி இந்த ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதையும் டிஎன்பிஎஸ்சி கணக்கில் எடுத்துக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரமாக ஆண்களுக்கு இருக்கும். எங்கேயாவது ஆதரவற்ற விதவைகள் இன் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவன்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மனைவியை இழந்த கணவன்கள், அப்படிலாம் இதில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எதுக்கு சொல்கிறேன்னா, போகிற பக்கம் பார்த்தா டிஎன்பிஎஸ்சியில் ஆண்களுக்கு வேலை கிடைக்காது, பெண்களுக்கு தான் கிடைக்கும். அப்போ ஏர்னிங் மெம்பர் யார்? அந்த பெண்கள் தான். அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா ஆண்கள் எங்கே போவாங்க சாப்பாட்டுக்கு? அதனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஃபியூச்சரில் அரைஸ் ஆகும். ஸோ இதே பண்ண மாதிரி டிஎன்பிஎஸ்சி பெண்ணுக்கு ஆண் சமம், ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு நாங்கள் கொடுக்குறோம். நூறு போஸ்ட்னா ஐம்பது போஸ்ட் விமன், ஐம்பது போஸ்ட் மென். இதெல்லாம் சாத்தியமா சார்? சாத்தியம். நாட்டில் எது வேணாலும் சாத்தியம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தவே முடியாது, நடத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி, இன்றைக்கி வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு. ஸோ ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னா இந்த ரிசர்வேஷனில் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் இருக்கும். நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டாம், அதாவது ஆண் பெண் கணக்கெடுப்பு நடத்துங்க. அதை வச்சு கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெண்கள் போகிறாங்க, ஆண்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிறது டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில். ஸோ ஆண்களுக்கு இடஒதுக்கீடு அதையும் பரிசீலிப்பார்கள் என்று நாம் நம்புகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை இன்றைக்கி வந்து அந்த அறிவிப்பு வந்து அந்த அந்த ஆதரவற்ற விதவை அவங்க ஃபோன் பண்ணி ரெண்டு மூணு பேர் பேசினாங்க. ரொம்ப thanks sir அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ தேங்க்ஸ்லாம் வேண்டாம், டிஎன்பிஎஸ்சி தான் நீங்கள் thanks சொல்லணும். உங்களுக்காக ஒரு ரிலாக்ஸேஷன் டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக இதை பயன்படுத்தி இந்த குரூப் ஃபோர் தேர்வில் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு வழி பார்க்குறோம். அப்போ தான் டிஎன்பிஎஸ்சி கொடுத்தது ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி என்னைக்காவது ஒரு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே இறங்கி வருவாங்க. இன்றைக்கி வந்திருக்கிறாங்க, இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.